வணக்கம். மாநில செய்திகள் வாசிப்பவர் கிருஷ்ணவேணி கோபியானந்த். தலைப்புச் செய்திகள். பருவநிலை மாற்றங்களை தாங்கி அதிக விளைச்சல் தரக்கூடிய நூற்று ஒன்பது புதிய பயிர் ரகங்களை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று புதுதில்லியில் வெளியிட்டார். மகளிர் மற்றும் குழந்தைகளுக்கான ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து திட்டங்களை மாநிலங்கள் முழு அளவில் செயல்படுத்த வேண்டும் என்று மத்திய அமைச்சர் திருமதி அன்னபூர்ணா தேவி வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தின் அனைத்து மாவட்ட மருத்துவமனைகளிலும் புற்றுநோய் பரிசோதனை மையங்கள் அமைக்கப்படும் என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். மாநிலத்தில் ஆளும் திமுக அரசு மக்கள் வரிப்பணத்தை வீணடிப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகளுடன் இன்று நிறைவடைகிறது. இனி விரிவான செய்திகள். பருவநிலை மாற்றங்களை தாங்கி அதிக விளைச்சல் தரக்கூடிய நூற்று ஒன்பது புதிய பயிர் ரகங்களை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று வெளியிட்டார். புதுதில்லியில் இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிலையத்தில் இந்த பயிர் ரகங்களை அவர் வெளியிட்டார். முப்பத்து நான்கு வயல் சாகுபடி பயிர்களும் இருபத்தி ஏழு தோட்டக்கலை பயிர்களும் உள்ளிட்ட அறுபத்து ஓரு பயிர் வகைகள் இதில் அடங்கும். சிறுதானியங்கள், எண்ணெய் வித்துக்கள், பருப்பு வகைகள், கரும்பு, பருத்தி உள்ளிட்ட பல்வேறு வகையான புதிய பயிர் ரகங்கள் இதில் இடம்பெற்றுள்ளன. பழங்கள், காய்கறிகள், நறுமண பயிர்கள், பூக்கள் மற்றும் மருத்துவ தாவரங்கள் தோட்டக்கலை பயிர் ரகங்களில் இடம்பெற்றுள்ளன. இந்நிகழ்ச்சியில் பிரதமர் விவசாயிகள் மற்றும் வேளாண் விஞ்ஞானிகளிடையே கலந்துரையாடினார். புதிதாக கொண்டுவரப்பட்டுள்ள பயிர் ரகங்களின் முக்கியத்துவம் குறித்து எடுத்துரைத்த பிரதமர், வேளாண் பொருட்களுக்கு மதிப்பு கூட்டுவதன் மூலம் விவசாயிகள் அதிக லாபம் பெற்று வருமானத்தை பெருக்கலாம் என்று கூறினார். விவசாயிகளின் வாழ்க்கை தரத்தையும் பொருளாதாரத்தையும் உயர்த்த வேண்டும் என்பதில் மத்திய அரசு உறுதியுடன் இருப்பதாகவும் பிரதமர் கூறினார். இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்க மத்திய அரசு எடுத்து வரும் நடவடிக்கைகளை வரவேற்பதாக இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற விவசாயிகள் தெரிவித்தனர். ஒவ்வொரு மாதமும் புதிய பயிர் ரகங்கள் கொண்டுவரப்படும் முயற்சி தங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்துவதாகவும் விவசாயிகள் கூறினர். நூற்றுக்கும் மேற்பட்ட தரமான பயிர் ரகங்களை உருவாக்கி தந்துள்ள வேளாண் விஞ்ஞானிகளுக்கு பாராட்டு தெரிவிப்பதாகவும் கலந்துரையாடலின் போது பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். மகளிர் மற்றும் குழந்தைகள் நலனுக்காக மேற்கொண்டுள்ள திட்டங்களை மாநிலங்கள் திறம்பட செயல்படுத்த வேண்டும் என்று மத்திய அமைச்சர் திருமதி அன்னபூர்ணா தேவி வலியுறுத்தியுள்ளார். மாநில சமூக பாதுகாப்புத்துறை அமைச்சர்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் ஆளுநர்களிடையே காணொலி வாயிலாக நடைபெற்ற கூட்டத்தில் பங்கேற்ற அமைச்சர், குழந்தைகள், வளரிளம் பெண்கள், கர்ப்பிணிகள், பாலூட்டும் தாய்மார்களுக்கென மத்திய அரசு கொண்டு வந்துள்ள ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து திட்டங்களை மாநிலங்கள் முழு அளவில் செயல்படுத்த வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். இந்த கூட்டத்தில் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரும் மகளிர் மற்றும் குழந்தைகள் நலத்திட்டங்கள் மற்றும் எதிர்காலத்தில் மேற்கொள்ளப்பட வேண்டிய புதிய திட்டங்கள் குறித்தும் விவாதிக்கப்பட்டது. முதுநிலை மருத்துவ பட்டப்படிப்புகளுக்கான நீட் நுழைவுத் தேர்வு இன்று நாடு முழுவதும் நடைபெற்றது. தேசிய தேர்வு முகமை நடத்திய இந்த தேர்வில் இரண்டு லட்சத்துக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். கடந்த ஜூன் மாதம் நடைபெறுவதாக இருந்த இந்த தேர்வு குறிப்பிட்ட சில காரணங்களால் ஒத்திவைக்கப்பட்டது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நேயர்களே, நாட்டின் சுதந்திர தினத்தை ஒட்டி இல்லந்தோறும் தேசிய கொடியேற்றும் இயக்கம் தற்போது நடைபெற்று வருகிறது. வரும் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த இயக்கத்தில் அனைவரும் பங்கேற்று தேசிய கொடியை ஏற்றி எடுத்துக்கொண்ட செல்ஃபி புகைப்படத்தை ஹர் கர் திரங்கா டாட் காம் என்ற இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வோம். தேசிய கொடியை ஏற்றுவோம், தேசத்தின் பெருமையை போற்றுவோம்.
திருப்பூர் மாவட்டத்தில் நாற்பத்து நான்கு இடங்களில் நூற்று பனிரண்டு கோடி ரூபாய் மதிப்பில் மருத்துவத்துறை சார்ந்த கட்டிடங்கள் கட்டப்பட்டு வருவதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். வேலம்பாளையத்தில் கட்டப்பட்டு வரும் அரசு மருத்துவமனையில் உயர்தர சிகிச்சை அளிப்பதற்கான கட்டமைப்புகள் நிறுவப்பட்டுள்ளதாகவும் விரைவில் இது பயன்பாட்டுக்கு வரும் என்றும் அவர் கூறினார்.
ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு முகமை என்று சொல்லப்படுகிற ஜைகா நிறுவனத்தின் நிதி ஆதாரத்தோடு கட்டப்பட்டு வருகிற மருத்துவமனை நாற்பத்தி ஏழு கோடியே ஐம்பத்தி ஆறு லட்சம் மதிப்பில் எண்பத்தி ஆறு படுக்கைகளுடன் இந்த மருத்துவமனை கட்டப்பட்டு வருகிறது. மூன்று தளங்களை கொண்ட இந்த மருத்துவமனையில் அதிநவீன பல்வேறு வகையான மருத்துவ வசதிகளும் இடம்பெறவிருக்கிறது. இரண்டு நவீன அறுவை சிகிச்சை அரங்குகள், ஒரு அவசர அறுவை சிகிச்சை அரங்கு இதில் இடம்பெறவிருக்கிறது. இது மட்டுமல்லாது digital mobile X-ray, E C G, ultrasound scan, அறுவை சிகிச்சை மேஜைகள், நோய் தொற்று நுண்கிருமி நீக்கும் பிரிவுகள், ஆய்வகங்கள், கர்ப்பப்பை பரிசோதிக்கும் கருவிகள், இப்படி பல்வேறு வகைகளிலான வசதிகளை கொண்ட இந்த மருத்துவமனையின் கட்டுமான பணிகள் என்பது முழுமை பெறும் தருவாயில் இருக்கிறது. இந்த ஒரு மாவட்டத்தில் மட்டும் நாற்பத்தி நான்கு புதிய மருத்துவத்துறை சம்பந்தமான கட்டிடங்கள் நூத்தி பன்னிரண்டு கோடியே இருபத்தி ஒரு லட்சம் ரூபாய் செலவில் கட்டும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
முன்னதாக ஈரோடு அரசு பல்நோக்கு மருத்துவமனையில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள கட்டண படுக்கை அறைகளை அவர் திறந்து வைத்தார். அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறும் நோயாளிகளின் எண்ணிக்கை கடந்த மூன்று ஆண்டுகளில் இரண்டு மடங்கு உயர்ந்துள்ளதாகவும் அவர் கூறினார். ஈரோடு, கன்னியாகுமரி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களில் சாயப்பட்டறைகள், தோல் பதனிடும் தொழிற்சாலைகள் போன்றவற்றால் புற்றுநோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாக தெரிவித்த அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன், இதனை தடுக்கும் நோக்கில் அனைத்து மாவட்டங்களிலும் புற்றுநோய் பரிசோதனை மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறினார். தமிழகத்தில் திமுக அரசு மக்களுக்கான திட்டங்களை நிறைவேற்றாமல் வரிப்பணத்தை வீணடித்து வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். சேலம் மாவட்டம் ஆலச்சம்பாளையத்தில் சட்டப்பேரவை தொகுதி மேம்பாட்டுத் திட்டத்தின் கீழ் நகராட்சி பள்ளியில் சுமார் எழுபத்து மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பிலான கூடுதல் வகுப்பறைகள் மற்றும் உள்கட்டமைப்பு வசதிகளை தொடங்கி வைத்து பேசிய அவர், மாநில அரசு கார் பந்தயத்திற்காக நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருப்பதாக கூறினார். கார் பந்தயம் நடத்துவதற்கென இருங்காட்டுக்கோட்டையில் இடம் இருக்கும்போது அதை விடுத்து மக்கள் அதிகம் பயன்படுத்தும் போக்குவரத்து நெருக்கடி மிகுந்த சாலைகளில் கார் பந்தயம் நடத்துவதை கண்டிப்பதாகவும் அவர் கூறினார். மாநிலத்தில் போதைப்பொருள் விற்பனை அதிகரித்துள்ளது என்றும் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
விலைவாசி உயர்வு கட்டுப்படுத்தப்படவில்லை என்றும் நெசவாளர்கள் அதிக அளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறை கூறினார். அஇஅதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட ஐநூற்று அறுபத்து ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான ஏரிகள் திட்டத்தையும் அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தையும் திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்று அவர் கூறினார். மின் கட்டணம், வீட்டு வரி, சொத்து வரி ஆகியவை கடுமையாக உயர்த்தப்பட்டிருப்பதாகவும் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார். தமிழகத்தில் கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, திருவள்ளூர் உள்ளிட்ட பத்து வட மாவட்டங்களை கல்வியில் பின்தங்கிய மாவட்டங்களாக அறிவித்து மாவட்ட ஒதுக்கீட்டு முறையில் ஆசிரியர் நியமனங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று பாமக நிறுவனர் மருத்துவர் ச. ராமதாசு மாநில அரசை கேட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக அவர் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில், அந்தந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களே ஆசிரியர்களாக நியமிக்கப்படுவதால் அவர்கள் வேறு மாவட்டங்களுக்கு பணியிட மாற்றம் கோர மாட்டார்கள் என்றும் கூறியுள்ளார். சேலம், கள்ளக்குறிச்சி, திருச்சிராப்பள்ளி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்றும் நாளையும் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கோயம்புத்தூர் மாவட்ட மலைப்பகுதிகள், நீலகிரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட பதினேழு மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாவட்டச் செய்திகள். தமிழகத்தின் இருபத்தி இரண்டு மாவட்டங்களுக்கு தனது ஒலிபரப்பு சேவையை வழங்கி வரும் ஆகாஷ்வாணி கொடைக்கானல் பண்பலை வானொலியின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்க விழா இன்று நாமக்கல் மாவட்டம் மல்லசமுத்திரத்தில் நேயர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. நெல்லை சரக புதிய டிஐஜியாக திரு மூர்த்தியும் நெல்லை மாநகர புதிய காவல் ஆணையராக திரு ரூபேஷ்குமார் மீனாவும் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டனர். சிவகங்கை மாவட்டம் கீழடி அருங்காட்சியகத்தை America, Japan, Philippines, Korea, Thailand, Singapore உள்ளிட்ட பத்து நாடுகளைச் சேர்ந்த பேராசிரியர்கள் குழு இன்று பார்வையிட்டது. கள்ளக்குறிச்சி பேருந்து நிலையத்தில் மகளிருக்கான இலவச பேருந்து உள்ளிட்ட மூன்று புதிய கூடுதல் பேருந்துகளின் சேவை இன்று தொடங்கப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் ஆரணி பகுதியில் ஐநூறு ஏக்கருக்கும் மேற்பட்ட நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளது. நிவாரணம் வழங்க விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு புதுக்கோட்டை மாவட்டத்தில் அனைத்து அஞ்சல் அலுவலகங்களிலும் தேசிய கொடி விற்பனை செய்யப்படுவதாக அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் திரு முருகேசன் தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் அணைப்பட்டியில் நடைபெற்ற மீன்பிடி திருவிழாவில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் குளத்தில் இறங்கி மீன்களை பிடித்துச் சென்றனர். பெரம்பலூர் மாவட்டத்தில் இயற்கை உழவர்கள் குழு சார்பில் எட்டாம் ஆண்டு பாரம்பரிய விதை திருவிழா இன்று நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகளுடன் இன்று நிறைவடைகிறது. இந்திய நேரப்படி நள்ளிரவு பனிரண்டு முப்பது மணி அளவில் நடைபெறவுள்ள இந்த நிறைவு நிகழ்ச்சியின் போது நடைபெறும் வீரர்கள் அணிவகுப்பில் இந்தியாவின் தேசிய கொடியை மனு பாக்கரும் ஸ்ரீஜேஷும் ஏந்திச் செல்வார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆடல் பாடல் என பல்வேறு கலை நிகழ்ச்சிகளுடன் இந்த நிறைவு நிகழ்ச்சி இரண்டு முதல் மூன்று மணி நேரம் வரை நடைபெறும் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பருவநிலை மாற்றங்களை தாங்கி அதிக விளைச்சல் தரக்கூடிய நூற்று ஒன்பது புதிய பயிர் ரகங்களை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று புதுதில்லியில் வெளியிட்டார்.
மகளிர் மற்றும் குழந்தைகளுக்கான ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து திட்டங்களை மாநிலங்கள் முழு அளவில் செயல்படுத்த வேண்டும் என்று மத்திய அமைச்சர் திருமதி அன்னபூர்ணா தேவி வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தின் அனைத்து மாவட்ட மருத்துவமனைகளிலும் புற்றுநோய் பரிசோதனை மையங்கள் அமைக்கப்படும் என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். மாநிலத்தில் ஆளும் திமுக அரசு மக்கள் வரிப்பணத்தை வீணடிப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகளுடன் இன்று நிறைவடைகிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது.